Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரியார் விவகாரத்தை தொடர்ந்து பாரி எடுத்துக் கொடுத்த அடுத்த பாயிண்ட், அடித்து நொறுக்க போகும் சீமான், பரபரக்கும் அரசியல் களம். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னதான் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எண்ணற்ற கட்சிகள் இருந்தாலும் கருத்தியல் ரீதியாக செயல்படக்கூடிய கட்சிகளை விரல் விட்டு எண்ணிடலாம். அதுலயும் இல்லாத திராவிடத்தை பிடித்துக் கொண்டு கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டுல கோலோச்சக்கூடிய திமுகவின் வண்டவாளங்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ் தேசியத்தின் எழுச்சியின் காரணமாக மிகப்பெரிய அளவு தண்டவாளம் ஏறிட்டு இருக்கு. இந்த சூழல்ல தான் புதிதா இந்துத்துவ கருத்தியலும் தமிழ்நாட்டுக்குள்ள அவர்களுடைய வேர் பரப்புறதுக்கு பல்வேறு விதமான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றம் இஷ்யூ எடுத்தாங்க, அதே மாதிரி இப்போ ஹிந்தி இஷ்யூ எடுத்திருக்காங்க. இன்னும் பல இஷ்யூவை கையில் எடுத்து அவர்களும் தமிழ்நாட்டுக்குள்ள அடித்தாடணும் அப்படிங்கிற முயற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தான் தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய கட்சிகள் ரொம்ப வைப்ரண்டா இருக்க வேண்டிய சூழல் இருக்கு. அதை தாண்டி அவர்களுடைய கருத்தியலை பெரிய அளவு மக்கள் மத்தியில கொண்டு செல்றதுக்கான அவசியமும் கருத்தியல் ரீதியாக இயங்கக்கூடிய கட்சிகளுக்கு இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய கருத்தியலின் பால் மக்களை ஈர்க்கிறதுக்காக பல்வேறு விதமான வியூகங்களை அமைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதுல சமீப காலமாக பெரியாருக்கு எதிராக சீமான் அவர்கள் கடுமையாக ஏற்படுத்திய ஒரு அதிர்வலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்குள்ள சீமான கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் பேசு பொருளா வச்சிருந்துச்சு. அந்த அளவுக்கு சீமான் அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அரசியல் மைலேஜ் கொடுத்திருந்துச்சு. ஆனா இதற்கான விதையை கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ் தேசிய செயல்பாட்டாளரான பாரிசாலன் அவர்கள் போட்டிருந்தாரு. அப்போ அவருக்கு எதிராக பேசிய பல தமிழ் தேசியர்களும் இப்போ பாரிசாலன் அவர்களுடைய கருத்தை சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் எடுத்த உடனே அவருடைய ஸ்டாண்டுக்கு ஆதரவாக வந்துட்டாங்க. அதே மாதிரி ஒரு தொலைநோக்கு பார்வையோடு பாரிசாலன் அவர்களுடைய ஒரு சில நகர்வுகள் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு பயன்படக்கூடியதா தான் இருந்துட்டு இருக்கு. சோ பெரியார் விவகாரம் எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மைலேஜ் கொடுத்துச்சோ அதே மாதிரி இப்போ பாரிசாலன் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கருத்தியல் பேசுறதா சொல்லக்கூடிய திமுகவும் சரி பாஜகவும் சரி எப்படி அவர்கள் கட்சிக்குள்ள தெலுங்கர்கள் கோலோச்சருக்கு உதவுறாங்க அப்படிங்கிறது குறித்து இன்றைய தினம் ஒரு நீண்ட காணொலியில பேசியிருந்தாரு. இது நிச்சயமாகவே தமிழ் தேசியர்களுக்கு மட்டும் இல்லாம தமிழ்நாட்டு தமிழர்களுக்குமே ஒரு ஐ ஓபனரா இருந்துச்சுன்னு சொல்லலாம். சோ தேர்தல் அரசியல பயணிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் பாரிசாலன் அவர்களுடைய இந்த ஒரு கான்செப்டை அவர்களுடைய அரசியல் பயணத்துல எடுத்து போனாங்க அப்படின்னா அது நிச்சயமாகவே பெரிய அளவு தேர்தல் அரசியலையும் நாம் தமிழர் கட்சிக்கு பயணம் கொடுக்கும் அப்படிங்கறதுல மாற்று கருத்து இல்ல. ஏன்னா ஏற்கனவே வட இந்தியர்கள் குறித்தான விவகாரத்துல இருந்து பல்வேறு விவகாரங்கள்ல நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரியான ஒரு அரசியலை செய்து ஒரு ஆதரவை தமிழர்கள் மத்தியில ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ பாரிசாலன் அவர்கள் கையில் எடுத்துக்கக்கூடிய இந்த கான்செப்ட் அப்படிங்கிறது அதிபயங்கரமான ஒரு கான்செப்ட்னாலும் தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரியான ஒரு கான்செப்டை எடுத்தாங்க அப்படின்னா அது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய கன்சல்டேஷனை உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறது அரசியல் ஆய்வாளர்களுடைய கூற்றா இருக்கு. அந்த அளவுக்கு பிறமொழியாளர்கள் திராவிடம் மற்றும் இந்துத்துவத்தின் முகமூடியை போர்த்தி கொண்டு எந்த அளவு தமிழர்களுக்கு எதிரான வேலையில ஈடுபடுறாங்க அப்படிங்கிறத பாரிசாலன் அவர்கள் இன்றைய தினம் தோலுரித்து காட்டியிருக்கிறாரு. இது நிச்சயமாகவே வரக்கூடிய நாட்கள்ல சீமான் அவர்களும் கையில் எடுத்து கொண்டு போனார் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. சோ ஏற்கனவே பெரியார் விவகாரத்துல பாரிசாலன் போட்ட ஒரு கோட்டுல நாம் தமிழர் கட்சி ரோடே போட்டாங்க. அதே மாதிரி இந்த விவகாரத்திலையும் அவர்கள் ரோடு போட்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியல் களத்துல தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக, முதன்மை சக்தியாக நாம் தமிழர் கட்சி மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நன்றி, வணக்கம்.